இது ஒன்று இது பத்து இது நூறு இது ஆயிரம் இது பத்தாயிரம் இது லட்சம் இது பத்து லட்சம் இது கோடி இதுவரைதான் உங்களுக்கு தெரியும் இனி வருகின்ற அடுத்தடுத்து ஒவ்வொன்றிற்குமே ஒவ்வொரு பெயரை வைத்திருக்கிறான் தமிழன் இது அற்புதம் இது நிகர்புதம் இது கும்பம் இது கணம் இது கற்பம் இது நிகர்ப்பம் இது பதுமம் இது சங்கம் இது வெள்ளம் இது அந்நியம் இது அர்த்தம் இது பரார்த்தம் இது பூரியம் இது கோடி கோடி முக்கோடி எனப்படும் பிரம்ம கர்ப்பம் இவ்வாறு ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு பெயரை வைத்தவன் தமிழன் இது மட்டுமல்ல ஒன்றிற்கு கீடு உள்ள இறங்குமுக எண்ணுக்கும் பெயர் வைத்திருக்கிறான் தமிழன் கேட்டால் ஆச்சரியத்தில் உறைந்து போய்விடுவீர்கள் இது ஒன்று இது முக்கால் இது அரைக்கால் இது கால் இதுவரை அனைவருக்கும் தெரியும் இனி கேளுங்கள் இது நாளுமா இது மூன்று வீசம் இது மூன்று மா இது அரைக்கால் இது இருமா இது மாகாணி இது ஒரு மா இது முக்கால் வீசம் இது முக்காணி இது அரை வீசம் இது அரைமா இது கால் வீசம் இது காணி இது அரைக்காணி முந்திரி இது அரைக்காணி இது முந்திரி இது கீழ் முந்திரி இது இம்மி இது மும்மி இது இன்று நானோ எனப்படும் அணு அணுவுக்கும் கீழே அளந்துள்ளான் தமிழன் இது குணம் இது பந்தம் இது பாகம் இது விந்தம் இது நாகவிந்தம் இது சிந்தை இது கதிர்முனை இது குரல் வளைப்படி இது வெள்ளம் இது நுண்மணல் இது தேர்துகள் இன்னும் இது போல எத்தனை எத்தனையோ செயல்களுக்கு பல பல பெயர்களை வைத்து அதை புழக்கத்தில் வைத்திருந்தான் அஞ்சு நம் தமிழர் வரலாறுகள் செறிந்த இலக்கியங்கள் நிறைந்த தனித்தன்மை பொருந்திய படிக்க பழக இனிமையான மொழி செம்மொழிகளின் மூத்த முத்த மொழி அது நம் தாய்மொழி தமிழ் மொழி என்பதில் ஒவ்வொரு முறையும் உணர்ந்து பெருமைப்பட ஆயிரம் விஷயங்கள் இங்கு உண்டு ஆங்கிலம் என்பது ஒரு மொழி அது அறிவல்ல என்பதை நாம் உணர வேண்டும் ஆங்கிலம் நன்கு தெரிந்தும் கூட காந்தியடிகள் தனது சுயசரிதையை தாய்மொழியான குஜராத்தில் தான் எழுதினார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு எழுதப்பட்ட தமிழ் நூலான தொல்காப்பியம் என்றும் நம்மிடம் உள்ளது அதற்கு முன்னும் பல இலக்கண நூல்கள் இருந்துள்ளன என்பதை தொல்காப்பியமே கூறுகிறது ஒருவருக்கு தெரியும் மொழியில் பேசும்போது அந்த செய்தி அவரின் மூளைக்கு செல்கிறது அதுவே அவரின் தாய்மொழியில் பேசும்போது அந்த செய்தி அவரின் இதயத்திற்கு செல்கிறது என்று தாய்மொழியின் அவசியத்தை சொல்கிறார் நெல்சன் மண்டேலா உலகின் மூத்த தமிழ் மொழி என்று நாம் வெறும் பெருமைக்காக மட்டும் சொல்லவில்லை அதை பல சான்றுகளோடும் பல ஆவணங்களோடும் ஆணித்தரமாக சொல்கிறோம் மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி நாம் தமிழ் மொழி என்று இனி